சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையான அயோத்திதாசப்பட்டினம் பகுதியில் சிறுவர்கள் தேசிய நெடுஞ்சாலையில் ஸ்கேட்டிங் பயிற்சி செய்யும் காட்சி வெளியாகியுள்ளது. சரக்கு வாகனங்கள், பேருந்துகள், கார் என செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இதுபோன்று பயிற்சி மேற்கொள்ள வைக்கும் பயிற்சியாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை கிண்டியில் மாநில அளவிலான தகரி மாநில சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இதில் ஒற்றை கொம்பு மற்றும் இரட்டை கொம்பு என்று போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் 5 வயது முதல் 30 வயது வரை ஆண், பெண் இரு தரப்பினரும் கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள வானரமுட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பன் கடந்த சில தினங்களுக்கு முன்பு குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தார். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் மாநகராட்சி மேயர் பெரியசாமி ஆகியோர் மாரியப்பன் மனைவியிடம் நிவாரண உதவித்தொகை 5 லட்சம் ரூபாய் வரை காசோலையை வழங்கி அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினர். இந்நிகழ்ச்சியில் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருவள்ளூர் அடுத்த சின்ன ஈக்காடு பகுதியில் சுமார் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிராம தேவதை அருள்மிகு ஸ்ரீ தீபாஞ்சி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல் கோவிலுக்கு வந்த நிர்வாகி மதன் கோவில் உண்டியல் உடைக்கப்பட்டு உண்டியலில் இருந்த 1 லட்சம் ரூபாய் கொள்ளை போனதை கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து புல்லரம்பாக்கம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கோவிலில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டு கோவில் உண்டியலை உடைத்து திருடிய மர்ம நபர்களை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த பட்டமங்கலம் அருகே உள்ள வெளியாரி கிராமத்தைச் சேர்ந்தவர் முத்துக்காளி அம்மாள். இவருக்கு சண்முகநாதன், சரவணன், சந்தோஷ்குமார் ஆகிய 3 மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் முத்துக்காளி அம்மாள் கடந்த 2021ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் தனது 62 வயதில் காலமானார். இந்நிலையில் மகன்கள் மூவரும் தன் தாயின் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்த தாய்க்கு சொந்த ஊரில் சுமார் 50 லட்சம் ரூபாய் செலவில் பிரம்மாண்ட அளவில் கோவில் கட்டினர். மேலும் கோவில் கருவறையில் தனது தாய்க்கு சுமார் 460 கிலோ எடை கொண்ட 5 அடி ஐம்பொன் சிலையை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் நடத்தினர். தன்னை ஈன்ற தாய் தந்தையர்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கும் பிள்ளைகள் மத்தியில் 3 மகன்கள் சேர்ந்து தாய்க்கு கோவில் கட்டியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களை விட்டு எதிர்பாராத விதமாக உடல்நிலை சரியில்லாமல் தவிர்க்க முடியாத காரணத்தால் எங்களை விட்டு சென்ற கவலை எங்களால் மறக்க முடியாமல் அதை நிவர்த்தி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் 3 பேரும் நினைத்ததில் எங்கள் 3 பேருக்கும் நினைவில் வந்தது தாயை நம்மளோட எப்பவும் இருக்க வேண்டும் என்று நினைத்தோம். அந்த நினைவுக்கு அவங்க எங்களை கஷ்டப்பட வளர்த்ததுக்கு ஒரு நினைவு பரிசாகத்தான் எங்களை மாதிரி எல்லாரும் தாயை மதிக்க வேண்டும் நினைத்து இந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் இன்று சிறப்பாக நடந்திருக்கு. இந்த குடும்பம் கிராமத்தில் இருப்பதனால விவசாயத்தை சார்ந்த குடும்பம். எங்களுக்கு ஒரே வருமானம் விவசாயத்தை சார்ந்தது. அந்த வருமானத்தில் வைத்து எங்கள் தாய் பெரிய குடும்பத்தில் வந்தவங்க. அதனால எங்களை படிக்க வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க படாத கஷ்டம் இல்லை, அதை சொல்லி மாளாது. அதனால அந்த கஷ்டத்திலையும் எங்கள் 3 பேரையும் ஒரு கிராஜுவேட்டாக உருவாக்கணும்னு ஒரே குறிக்கோளோட படாத பட்டு யார்கிட்ட கடன் வாங்கக்கூடாதோ அத்தனை பேர்ட்டையும் கடன் வாங்கி எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி நாங்கள் இன்னைக்கு ஊர் மதிக்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தவுடன் எங்களை விட்டு சென்றதுனால அவங்க மறக்க முடியல. அந்த எங்களோட அந்த கஷ்டத்துல இன்னைக்கு நல்லா இருக்கையில எங்களை விட்டுட்டு போனதுனால தான் எங்க அம்மாவை பக்கத்துல வச்சுக்கிறோம்னு இந்த கோவிலை கட்டியிருக்கோம்.
மயிலாடுதுறை அருகே மல்லியம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மாரிமுத்து மகன் சிவா. முதுகலை பட்டப்படிப்பு படித்து வந்த இந்த மாணவன் இன்று தனது நண்பர்களுடன் மங்கைநல்லூர் கிராமத்தில் உள்ள திருமண விழா ஒன்றில் கலந்து கொண்டார். பின்னர் நண்பர்களுடன் மற்றொரு திருமண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக மயிலாடுதுறை நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது அகரக்கீரங்குடி கிராமத்தில் திருவாரூர் செல்லும் சாலையில் எதிரே சவுக்கு மூங்கில்களை ஏற்றி வந்த டாடா ஏஸ் வாகனமும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதியது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த சிவா தலையில் அடிபட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் உயிருக்கு போராடிய ராஜ்குட்டியை அருகிலிருந்தவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அறிந்த வந்த பெரம்பூர் போலீசார் சிவாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தப்பியோடிய டாடா ஏஸ் வாகன ஓட்டுநரை தேடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே விருவீடு பகுதியில் அரசு புறம்போக்கு மற்றும் பட்டா நிலங்களில் சட்டவிரோதமாக கிராவல் மண் அள்ளப்படுவதாக அப்பகுதி விவசாயிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார் அளித்தனர். இதையடுத்து நிலக்கோட்டை வட்டாட்சியர் தனுஷ்கோடி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறையினர் வத்தலகுண்டு அடுத்த விருவீடு அருகே சாந்திபுரம் கிராமத்தில் கிராவல் மண் கொள்ளை நடைபெற்ற இடத்தில் விசாரணை நடத்தியதில் அனுமதியில்லாமல் கிராவல் மண் கொள்ளை நடந்திருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிப்பர் லாரிகள் உட்பட 3 கனரக வாகனங்களை வருவாய்த்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உத்தரவின் பேரில் மதுவிலக்கு அமல் பிரிவு ஆய்வாளர் நந்தினி தலைமையில் மதுவிலக்கு போலீசார் 2 நாட்களாக கள்ளச்சாராய ஒழிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது தேவராஜபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி தயாரிக்க வைத்திருந்த சுமார் 1500 லிட்டர் கள்ளச்சாராய ஊரல்களையும் கள்ளச்சாராயம் காய்ச்ச பயன்படுத்தும் அடுப்புகள் மற்றும் மூலப்பொருட்களையும் கண்டறிந்து அழித்தனர். மேலும் கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டு வந்த சாராய வியாபாரி மாசிலாமணி என்பவரை கைது செய்து மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் உத்தரவின் பேரில் குண்டர் தடுப்பு பிரிவின் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைத்தனர். ஜம்மு காஷ்மீரில் 4வது youth and sports promotion national championship போட்டி நடைபெற்றது. இதில் குத்துச்சண்டை போட்டியில் 19 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் தமிழ்நாடு சார்பில் பங்கேற்ற மயிலாடுதுறை பல்லவராயன்பேட்டை நரிக்குறவர் குடியிருப்பில் வசிக்கும் வீர சிவாஜி என்ற மாணவர் வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் பெற்றார். வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய வீர சிவாஜிக்கு பல்லவராயன்பேட்டை கிராமத்தில் அச்சமுதாய மக்கள் நூற்றுக்கணக்கானோர் சாலையில் திரண்டு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்தனர். மேலும் வெற்றி பெற்ற மாணவனை சாலையிலிருந்து வீடு வரை தங்கள் தோளில் சுமந்து சென்று மாணவரின் வெற்றியை கொண்டாடினர். திருச்சி மாவட்டம் பிடாரமங்கலம் ஊராட்சியைச் சேர்ந்த தேவர்மலை கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் மயானத்திற்கு செல்ல பாதை இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில் நிலம் மற்றும் தனியார் நிலத்தின் வழியாக உயிரிழந்தவர்களின் உடலை எடுத்து சென்று அடக்கம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தனியார் நிலத்தின் வழியாக உடலை மயானத்திற்கு எடுத்து செல்ல சிலர் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் உடலை கொண்டு செல்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பிடாரமங்கலம் ஊராட்சி வார்டு உறுப்பினர் முருகேசன் தலைமையில் பொதுமக்கள் முசிறி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். அம்மனுவில் தங்கள் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து ஒரு மாத காலத்திற்குள் மயானத்திற்கு பொது பாதை அமைக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் அடுத்த மாதம் 24ஆம் தேதி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தங்களது ரேஷன் கார்டு மற்றும் வாக்காளர் அட்டைகளை ஒப்படைக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
கடந்த 3 வருட காலமாக நாங்கள் பல மனுக்கள் அளித்தும் எந்த ஒரு பயனும் அளிக்கப்படவில்லை. ஆகையால் நாங்கள் அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்குள், ஜூலை 20ஆம் தேதிக்குள் இந்த மயானத்திற்கு ஒரு பாதை அமைக்க அரசு முன் வராவிட்டால் நாங்கள் ஜூலை 24ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் எங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒப்படைப்பதாக முடிவு செய்துள்ளோம். ஆகையால் ஐயா அவர்கள் அரசு துறையில் விரைவில் இந்த பிரச்சனையை முடித்து எங்களுக்கு ஒரு பாதை அமைத்து கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த புஷ்பவனம் மீனவர் கிராமத்திலிருந்து நேற்று முன்தினம் ஃபைபர் படகில் படகு உரிமையாளர் ரவி, அவரது மகன் ரகுபதி மற்றும் ஜெயபால் ஆகிய 3 பேரும் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். அப்போது கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது காற்றின் வேகத்தால் படகு சேதமடைந்து முழுகியதில் ஐஸ் பெட்டியை பிடித்துக் கொண்டு கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்துள்ளனர். இதனையடுத்து மீன்பிடிக்க சென்றவர்கள் கரை திரும்பாததால் சந்தேகமடைந்த புஷ்பவனம் மீனவர்கள் தேடும் பணியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து நடுக்கடலில் ஐஸ் பெட்டியை பிடித்து மிதந்து கொண்டிருந்த 3 மீனவர்களை மீட்டு வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்நிலையில் இன்று தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மீனவர்களை சந்தித்து ஆறுதல் கூறி நிதியும் உணவுப் பொருட்களும் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அடுத்த ஒத்திவாக்கத்தில் உள்ள தமிழ்நாடு கமாண்டோ பள்ளி பயிற்சி மையத்தில் மகளிர் காவலருக்கான சிறப்பு அகில இந்திய காவல்துறை துப்பாக்கி சுடுதல் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழ்நாடு உள்ளிட்ட இந்திய காவல்துறை அமைப்புகள் மற்றும் ஒன்றிய ஆயுதப்படைகளை சார்ந்த 30 அணிகளைச் சேர்ந்த 8 உயர் அதிகாரிகள் உட்பட 454 மகளிர் காவலர்கள் பங்கேற்றனர். இந்திய அளவிலான மகளிர் காவலர் சிறப்பு துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் பங்கேற்று பதக்கங்களை வழங்கினார். இப்போட்டிகள் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூன் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
இந்த ஆல் இண்டியா விமன் காம்படிஷனில் ஸ்குவாட்டிங் 15 யார்ட் ஸ்குவாட்டிங்கில் சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். நம்ம தமிழ்நாடு டிஜிபி சார் வந்து அவர் கையில் மெடல் வாங்கினது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவேன்.
நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்நிலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் ஆறு போல் ஓடியது. இதனையடுத்து உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மலைத்தோட்ட காய்கறிகள் மற்றும் தேயிலை பயிரிட்டுள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அரசு தாவரவியல் பூங்காவில் பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு வந்திருந்த சுற்றுலாப் பயணிகள் மழையின் காரணமாக மரங்களுக்கு அடியில் தஞ்சம் புகுந்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலிலிருந்து கோவில்பட்டி நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்துள்ளது. அப்போது நாலுவாசன் கோட்டை அருகே சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த வேப்ப மரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணம் செய்த 10க்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்தனர். இதனையடுத்து அருகிலிருந்தவர்கள் காயமடைந்தவர்களை மீட்டு சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பேருந்து நிலையம் எதிரே ஜெகதேவி சாலையில் பழமையான துரைஸ் திரையரங்கம் உள்ளது. இந்த திரையரங்கம் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக மூடப்பட்டு தற்போது திருமண மண்டபமாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 6 மாத காலமாக திருமண மண்டபத்தில் மொத்த விற்பனை மற்றும் சில்லறை துணி விற்பனை செய்யப்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் திடீரென மண்டபத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பர்கூர், போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை, ஓசூர் ஆகிய தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சுமார் 12 மணி நேரம் ஆகியும் தீயை அணைக்க முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள கட்டமன் கோட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆகாஷ். இவர் 10 ஆண்டுகளாக நாட்டுப்புற கலைஞராக பணி செய்து வருகிறார். இவர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறக்கூடிய கலை நிகழ்ச்சியில் பங்கேற்று கட்டைக்கால் ஆட்டத்தை நிகழ்த்தி வருகிறார். அந்த வகையில் திண்டுக்கல் வேடசந்தூர் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் கட்டைக்கால் ஆட்டம் கலை நிகழ்ச்சியை நிகழ்த்திவிட்டு தனது சொந்த ஊருக்கு திரும்புவதற்காக திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் மதுரை செல்லக்கூடிய அரசு பேருந்தில் ஆகாஷ் ஏறியுள்ளார். அப்போது கட்டைக்கால் ஆடும் மரப்பொருட்களுடன் பயணம் செய்ய அனுமதி இல்லை என அரசு பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் நாட்டுப்புற கலைஞரை பேருந்திலிருந்து கீழே இறக்கிவிட்டுள்ளனர். இந்நிலையில் 50க்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு நடுவே தன்னை அவமானப்படுத்தியது மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியதாக ஆகாஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு தலையிட்டு நாட்டுப்புற கலைப் பொருட்களுடன் கலைஞர்களை பேருந்தில் செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் வாஞ்சிநாதனின் 113வது பிறந்த நாளை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் செங்கோட்டை முத்துசாமி பூங்காவில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து வாஞ்சிநாதனின் வம்சாவளி பேரனான வாஞ்சி கோபாலகிருஷ்ணன் மற்றும் செங்கோட்டை நகரமன்ற தலைவி ராமலட்சுமி, அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் கடலூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்நிலையில் தொகுதி வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்தியா கூட்டணி கட்சியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இதனையடுத்து அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். திருப்பூர் ரயில் நிலையம் அருகே சரக்கு ஏற்றும் மையத்தின் அருகே வடமாநில இளைஞர்கள் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் இதனை கண்ட பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இந்நிலையில் போலீசார் வருவதை அறிந்த இளைஞர்கள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இதனையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ரயிலுக்காக காத்திருக்கும் போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தாக்கிக் கொண்டது தெரியவந்தது. இந்நிலையில் இளைஞர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட வீடியோ காட்சி வெளியாகி வைரலாக பரவி வருகிறது.